அனைவருக்கும் வணக்கம். நான் நஷ்ணா துரைசிங்கம். பண்ணிசை வேதம். அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னையான தினமும் பார்த்து வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னையான தினமும் பார்த்து வந்தேன் வேலவா. வலிமயில் நாதனே வாவடி வேலனே, வலிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீத்த முருகையானே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னையான தினமும் பார்த்து வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீறு வெட்டி வடி வெல உளுத்தி தோன்றுமே, வெள்ளை திருநீறு வெட்டி வடி வெல உளுத்தி தோன்றுமே. வெளிமய எலி வெல வருவது நெஞ்சம் காணுமே, வெளிமய எலி வெளி வருவது நெஞ்சம் காணுமே. இனி ஆளும் ஆதுவென இழல் வல்வாவா, இனி ஆளும் ஆடுவென எழுவல் ஆவா. எலியானம் உனி பாட உள்வை ஐயா, எலியானம் உனி பாட அல்வை ஐயா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னையான தினமும் பார்த்து வந்தேன் வேலவா. நிலத்திலும் எனி நடைபெறுகிற நெரு செய்வாய், நிலத்திலும் எனி நடைபெறுகிற நெரு செய்வாய். தயத்தல அடி தெரு கருகிற தருவர புரிவாய், தெயத்தலும் ஒதி நதும் கருகிற தெருவர புரிவாய். உனியான்றி வேலில்லை தேவ கந்தையாய், உனியான்றி வேலில்லை தேவ கந்தையாய். உலகாலம் ஆடுவென நீதா ஐயாய், உலகாலம் ஆடுவென நீதா ஐயாய். முருகா முருகா முருகா.
முருகா அழகான பழனி மலை ஆண்டவா, உனியான திரும்பும் பார்த்து வந்து வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உனியான திரும்பும் பார்த்து வந்து வேலவா. வலிமையில் நாதனே வாவெற்றி வேலனே, வலிமையில் நாதனே வாவெற்றி வேலனே, வரவேந்த மயமீத முருகையானே. முருகா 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 முருகா. நன்றி, வணக்கம்.